இன்பமே நல்கும் திருவருள் கருணை. இன்பமே நல்கும் திருவருள் கருணை. புத்தகம் போல் இருக்கும் தலைமை ஆசிரியருக்கும், அதில் பக்கங்கள் போல் இருக்கும் ஆசிரியர்களுக்கும், அதில் எழுத்துக்கள் போல் இருக்கும் என் சக மாணவர்களுக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் காசு தனிஷ்கா. நான் 9ஆம் வகுப்பு இ பிரிவில் பயில்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆசிரியரும் கலங்கரை விளக்கமும். ஒரு சிறு விதை தளிராகி செடியாகி பின் மரமாகி அதற்கு பின் விருட்சமாக கதிரொளி தேவை. அதே போல் ஒரு மாணவன் மனிதனாகி மாமனிதனாவதற்கு ஆசிரியர் தரும் அறிவொளி தேவை. கலங்கரை விளக்கமானது கடலில் திசை தெரியாமல் இருளில் கப்பல்களுக்கு கரை காட்டுகின்றதே, அதேபோல் ஆசிரியரும் மாணவர்களுக்கு இருள் சூழ்ந்த இவ்வுலகில் நல்வழி காட்டுகின்றனர். சிறந்த ஆசிரியராகவும் ஜனாதிபதியாகவும் இருந்த டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதியை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். எனவே அறிவு கண்ணை திறப்பதற்கு ஆசிரியர்கள் போராடுகின்றார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். எனவே மாதா பிதா கடுத்து குருவை வைத்தான். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் அறிவு என்னும் படையை உருவாக்கி வெற்றி காண செய்பவர்கள் ஆசிரியர்கள். வெற்றுத்தாளாய் பள்ளியில் காலடி எடுத்து வைக்கும் எங்களை புத்தகமாய் மாற்றுபவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர் என்பவர் ஆறறிவுக்குள் சிந்தனையை பெருக்கி சரியாமல் நிறுத்தி செயலை திருத்தி கீர்த்தியை உயர்த்துபவர். எனவே என் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.